பாவத்தை கழிக்கும் பாபநாசம் ஆற்றை பக்தர்கள் மாசுபடுத்துவது ஒரு பக்கம் நடந்தாலும், மற்றொரு பக்கம் அதனை சீர்படுத்தி அசத்தும் உள்ளூர் பெண்களின் முயற்சி பலரையும் புருவம் உயர்த்த வைத்திருக்கிறது. வாங்க விரிவாக பார்க்கலாம். ஒரு ஊரை உள்ளூர்காரங்க உச்சரிக்கிற விதமே சுகம்தான். பாபநாசத்தை பாப்நாசம்னு தான் உள்ளூர்காரங்க சொல்றாங்க. பாவத்தை கழிக்கிற இடமா உள்ளூர்காரங்க முதல் வெளியூர்காரங்க வரை பாபநாசம் பார்க்கப்படுது. ஒரு மாநிலத்துக்குள்ளேயே உருவாகி அந்த மாநிலத்துக்குள்ளேயே முடியிற ஆறுகள்ல அற்புதமான ஆறு தாமிரபரணி தான். அதோட ஜீவ ஊத்து பாபநாசம் மேல அகஸ்தியர் அருவிக்கு மேல இருக்க மேற்கு தொடர்ச்சி மலையில இருந்து தான் உருவாகி வருது. அப்படி வருஷம் பூரா வத்தாம வர தாமிரபரணி ஆத்து தண்ணியில முங்கி எழுந்து சிவனை தரிசித்து செல்ல உலகம் பூராவும் இருந்து மக்கள் பாபநாசத்துக்கு வந்துகிட்டு இருக்காங்க. ஆத்துல முங்கி எழுந்து வேண்டுதலை நிறைவேற்றி செல்லும் மக்கள் அவங்க துணிகளையும் அங்கேயே போட்டுட்டு போயிடுறாங்க. திதி கொடுக்க வர மக்களும் இதே மாதிரி பண்ணிட்டு போயிடுறாங்கன்னு உள்ளூர் மக்கள் உச் கொட்டுறாங்க. ஏதோ ஒன்னு ரெண்டு பேர் இப்படி பண்றாங்கன்னு நினைக்க வேண்டாம். பாபநாசம் ஆத்திலிருந்து மூட்டை மூட்டையா இப்படி துணி எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னா நம்ப முடியுதா உங்களால?
நாங்கள் 5 பேர் இங்கே வேலை பார்க்குறோம் பாபநாசத்தில். டெய்லி மக்கள் வந்து ஏகப்பட்ட மக்கள் வருவாங்க எங்கள் கோயிலுக்கு. துணிகளை வந்து ஆற்றுல போட்டுறாங்க. நாங்கள் எவ்வளோ அலௌன்ஸ் பண்ணியும் அவங்க ஆற்றுல போட்டு விட்டுறாங்க துணியை. அதை வந்து நாங்கள் வந்து எடுக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டு தான் வெளியே எடுக்க வேண்டியிருக்கு. தண்ணி வத்த பார்த்து எடுக்க வேண்டியிருக்கு. காலில் பீங்கா முள் அதுகள் குத்திடுது காலில், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கூண்டு அங்கங்கே கூண்டு வச்சுருக்கோம். அப்படி இருந்தால் அதில் போட மாட்டேங்காங்க. எவ்வளோ சொல்லி மக்கள் கேட்க மாட்டேங்காங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் எடுத்து இது பண்ண வேண்டியிருக்கு சார்.
என்னென்ன சிரமங்கள் இருக்கு?
அதான் காலில் பீங்கான் குத்திடுது, பாறைகள் இருக்குது, நிறைய முள் இதெல்லாம் காலில் குத்திடுது சார்.
எடுக்க என்ன?
என்ன யூஸ் பண்ணுறீங்க? என்ன எப்படி இருக்கிறீங்க?
கம்பி வச்சு எடுப்போம் சார்.
ஒரு நாளைக்கு எவ்வளோ எடுப்பீங்க?
இங்கே ஒரு 10-50 மூடை சேரும், கீழே ஒரு 50 மூடை சேரும், ஒரு 100 மூடை 120 மூடை கிட்ட சேரும் சார்.
5 மாவட்டத்தோட குடிநீர் பிரச்சனையை தீர்த்து வைக்கிற தாமிரபரணி ஆறு மாசுபடுறதால சமூக ஆர்வலர்கள் கவலை அடைஞ்சிருக்காங்க. ஆனா இந்த துயரத்திலையும் ஒரு தொண்டு நிறுவனம் நம்பிக்கையா ஒரு செயலை செஞ்சுட்டு வருது. பொதுமக்களுக்கும் சமூக ஆர்வலர்களுக்கும் பெரும் ஆறுதலை கொடுத்திருக்கு. அதாவது பாபநாசம் தாமிரபரணி ஆத்துல பொதுமக்களால் தூக்கி வீசப்படும் பழைய துணிகளை சேகரித்து கால் மிதிக்கிற மேட் தயாரிக்கும் பணியில அந்த தொண்டு நிறுவனம் ஈடுபட்டு வருது.
அதாவது இப்போ பாபநாசத்தில் வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் வராங்க. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த திதி கொடுக்க வராங்க. திதி கொடுக்குறவங்க வந்து பழைய துணிகள், இந்த சேலை, சாரம், இந்த மாதிரி கழிவு துணிகளை வந்து ஆற்றுலேயே போட்டிருந்தாங்க. இப்போ நாங்கள் அதை வந்து என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா, அங்கங்கே கூடைகள் வச்சுருக்கோம். ஒரு 5 பேர் ஒர்க்கர்ஸ் வச்சுருக்கோம். அவங்க மூலமாக வந்து ஆற்றுல தண்ணி போடக்கூடிய அந்த துணியை எடுத்து அலசி காய வச்சு அதை வந்து ரீசர்க்கிள் பண்ணுறோம். மொத்தத்தில் இந்த துணி, பழைய துணிகள் வந்து எதுவுமே வேஸ்ட் ஆகாமல் ரீசர்க்கிள் பண்ணி மேட்டாக ஒரு 15 பெண்கள்கிட்ட வேலை பார்க்குறாங்க எங்ககிட்ட. அந்த பெண்களுக்கு வந்து வார வருமானம் வரி கொடுக்குறோம். பெண்கள் மட்டுமே இங்கே வேலை பார்க்குற மாதிரி பண்ணியிருக்கோம்.
ஒரு நாளைக்கு 50லிருந்து அதிகபட்சம் 100 மூட்டைகள் வரை துணிகள் சேருதான். அந்த துணி மூட்டைகளை ஜீப்பில் எடுத்துக்கொண்டு போய் காய வைத்து அதிலிருந்து காட்டன் சேலை, வேஷ்டி, லுங்கி, பாவாடை போன்ற துணிகளில் கால்மேட் தயாரிக்கும் பணி மும்முரமா நடந்துட்டு வருது. முதல்ல கட்டிங் செக்ஷனுக்கு வர கால்மேட் அதுக்கப்புறம் தான் மேட் செக்ஷனுக்கு போகுது.
நான் கட்டிங் மாஸ்டர் இருக்கேன் இங்கே. ஒரு நாளைக்கு 40 கிலோ கட் பண்ணுவேன். 250 ரூபா சம்பளம் வரும். ஒரு கிலோவுக்கு 6 ரூபா. நாங்கள் வெட்டுறதை பொறுத்து நான் ஒரு நாளைக்கு 40 கிலோ வெட்டுவேன். இந்த துணி பாபநாசத்துலேருந்து காய போட்டு கொண்டு வந்து போடுவாங்க. நாங்கள் அங்கே கட்டிங் பண்ணி கொடுத்தா அவங்க மேட்டு போடுவாங்க.
எவ்வளோ நாளாக இந்த வேலைக்கு?
நான் ஒரு வருஷமாக பார்க்குறேன்.
எப்படி கற்றுக்கிட்டீங்க இந்த வேலை?
அங்கே மேட்டு கம்பெனிலே சொல்லி கொடுத்துருவாங்க. மேட்டு ஆஃபீஸுக்கு போனோம்னா மேட்டு ஆஃபீஸில் சொல்லி கொடுத்துருவாங்க.
ட்ரைனிங்.
ட்ரைனிங் கொடுப்பாங்க. ரெண்டே நல்லா கற்றுக்கிறலாம் அதெல்லாம்.
இப்போ இந்த ஏரியாவில் பொதுவாக வேலை வாய்ப்புகள் கம்மி பெண்களுக்கு.
ஆமாம், இங்கே வேறு எந்த வேலையும் இல்லை, பீடி சுற்றுற வேலை தான்.
ஏன்னா இப்போ இந்த வேலை மூலமாக உங்களுக்கு பெண்கள்.
அது எங்களுக்கு புரியாது. இந்த வேலை எங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சுக்கிறோம். நான் 10 மணிக்கு தான் வருவேன். வந்து 4 மணிக்கெல்லாம் போயிடுவேன். 40 கிலோ வெட்டி போட்டு 200 ரூவா 250 ரூபாய்க்கு வேலை பார்த்துட்டு போயிடுவேன்.
எவ்வளோ பேர் வேலை பார்க்கீங்க?
நாங்கள் இங்கே கட்டிங் மாஸ்டர் 2 பேர் தான். அங்கே மேட் ஆஃபீஸில் 20 பேர்கிட்ட வேலை பார்க்குறாங்க.
ஒரு நாளைக்கு எவ்வளோ துணி, எவ்வளோ இது வெட்டுவீங்க? எத்தனை கிலோ வெட்டுவீங்க?
40 கிலோ வெட்டுவேன்.
ஆ. இது துணிலாம் எங்கேருந்து வருதுங்க? எந்த மாதிரி துணிலாம் வரும்?
இது பாபநாசிலேருந்து வரும். கைலி, பாவாடை, இந்த காட்டன் சேலை இதுகளை பூரா வெட்டுவோம். மிச்ச துணி அவங்க இது பண்ணி போட்டுக்குருவாங்க. அங்கேருந்து எடுத்து கொண்டு வந்து இங்கே காய போடுவாங்க. காய போட்டு எங்ககிட்ட கைலி, பாவாடை, இந்த சாரம் இதெல்லாம் கொடுப்பாங்க. அதை பூரா நாங்கள் வெட்டி போட்டோம்னா அவங்க மேட்டுக்கு எடுத்து போயிடுவாங்க.
இந்த மேட்டுக்கு என்னென்ன துணிலாம் தேவை?
காட்டன்
காட்டன் துணி மட்டும்தான் மேட்டுக்கு வரும்.
மற்ற துணிலாம்?
மற்ற துணியெல்லாம் அங்கிட்டு காய போட்டுருவாங்க. காட்டன் தான் இந்த கைலி, பாவாடை, காட்டன் சேலை, ரேஷன் கடை சேலை இதுகளை பூரா தருவாங்க. நாங்கள் வெட்டி போட்டுருவோம். அதுதான் மேட்டுக்கு போடுவோம்.
சிறு சிறு துண்டுகளாக வெட்டப்பட்ட துணிகள் மூட்டையில சேகரிச்சு அங்கிருந்து நேரா சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவில் இருக்க விகேபுரம் பகுதியில் உள்ள கால்மிதி தயாரிக்கும் இடத்திற்கு கொண்டு செல்லப்படுது. அங்கு 15 பெண்கள் தறி மூலம் கால்மிதிகள் தயாரிக்கும் பணியில் ஈடுபடுகின்றனர். தாமிரபரணி ஆறு எங்களுக்கு தெய்வம் மாதிரி, அதை சுத்தம் செய்யற பணிகள்ல நாங்க இருக்கிறது ரொம்ப பெருமையா இருக்குன்னு அங்க வேலை செய்யற பெண்கள் மகிழ்ச்சியா சொல்றாங்க.
நான் 20 வருஷமாக வேலைக்கு போனதில்லை, வீட்டில் தான் இருந்திருக்கேன். இப்போ தான் மேட் ஆஃபீஸ் வந்ததுக்கப்புறமா தான் இந்த வேலைக்கு நான் வந்திருக்கேன்.
இப்போ வந்து என்ன பண்ணுறீங்க?
இங்கே வந்து நான் மேட்டு தயாரிக்கிறேன். ஒரு நாளைக்கு 20 மேட்டு போடுவேன். எங்களுக்கு வந்து டைம் செட் ஆகுது. எங்களுக்கு வந்து 4 மணிக்கு தண்ணி பிடிக்கிறதுக்கு போகணும். 10 மணி வரைக்கும் வீட்டில் வேலை இருக்கும். பசங்களெல்லாம் அனுப்பிட்டு அப்புறம் வந்துட்டு போவோம். அப்புறம் பேங்க்கு போகணும், உடம்பு சரியில்லை அப்படின்னா கூட பெர்மிஷன் கொடுப்பாங்க. போயிட்டு அந்த வேலைகளை முடிச்சுட்டு எங்களோட டைமுக்கு செட் ஆகிறதுனால அந்த வேலைக்கு நாங்கள் வரோம்.
துணி உங்களுக்கு எங்கேருந்து கிடைக்கும்?
எங்களுக்கு பாபநாசத்தில் தாமிரபரணி ஆற்றுல இருந்து வேஸ்ட்டு துணிகளை எடுத்து தான் இந்த மாதிரி பண்ணுறாங்க. பாபநாசம் ஆறு வந்து ரொம்பவே மாசடைஞ்சிருக்கு. அதனால் இந்த இப்போ துணி அவங்க வந்து துணியை எடுத்து தர்றதும் சரி, நாங்கள் போடுறது மேட்டும் தயாராகுது. எங்களுடைய தாமிரபரணி ஆறு வந்து அதுதான் எங்களுக்கு குடிநீர் தர்றது. அது வந்து எங்களுக்கு தெய்வம் மாதிரி. அந்த ஆற்றை சுத்தப்படுத்துறதுல எங்களுக்கு ரொம்பவே பெருமையாக இருக்குது.
ஏகப்பட்ட பெண்களுக்கு வந்து ஒரு வேலை வாய்ப்பு இல்லை. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு மேட்டு கம்பெனினால உங்களுக்கு எப்படி இருக்குது?
அதான் நாங்கள் வந்து போனால் இந்த ஊரில் வந்து மில்லுக்கு தான் போகணும், இல்லை பீடி தான் சுற்றணும். இந்த மாதிரி ஒரு ஒர்க் வந்தது எங்களுக்கு ரொம்பவே வசதியாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இந்த தொண்டு நிறுவனத்தோட இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா, முழுக்க முழுக்க பெண்கள் மட்டும்தான் இந்த மேட் தயாரிக்கிற பணியில ஈடுபட்டு வராங்க. இதனால வேலைக்கே போகாத பெண்கள் கூட வீட்டோட சம்மதத்தோட இந்த பணிக்கு வர முடியிற சூழல் இருக்கிறதா தொண்டு நிறுவனத்தோட அதிகாரி தமிழரசி நம்பிக்கையா சொல்றாங்க.
இப்போ காய வச்ச துணியை என்னச்சு கட் பண்ணிட்டு அதை வந்து இங்கே இந்த விகேபுரம் பகுதியிலேயே நகராட்சி பக்கத்தில் தான் இருக்குது எங்கள் கம்பெனி.
அந்த கொண்டு வந்து ஒரு 20 பெண்கள்கிட்ட வேலை பார்க்குறாங்க. அந்த 20 பெண்களுக்குமே ஒரு நாளைக்கு இவ்வளோ மேட்டு போடுவாங்க. ஒரு 20, ஒரு பொண்ணு பார்த்தீங்கன்னா ஒரு 20 மேட்டு போடுவாங்க. ஒரு சில பேர் 15 மேட்டு வருவாங்க. பெண்கள் வேலைக்கு தேவை, நாங்களும் ஆட் கொடுத்துருக்குறோம். அந்த மாதிரி இருக்கும்போது எல்லோரும் வேலைக்கு வந்தவங்களுக்கு 2 நாளே ஆனால் ட்ரைனிங் கொடுப்போம். 2 நாள் ட்ரைனிங் கொடுத்து அதுக்கப்புறமா பழகிக்கிடுவாங்க. அவங்க வந்த அன்னைக்கு தான் கொஞ்சம் திணறுவாங்க, வந்து மற்றபடி நல்லா பிக்கப் பண்ணிக்கிடுறாங்க. பிக்கப் பண்ணி அவங்க வந்து ஒரு 15 மேட்டு 20 மேட்டு ஓரளவுக்கு மேட்டு தயார் பண்ணுறாங்க. அவங்களுக்கு வார சம்பளம் ஒரு மேட்டுக்கு இவ்வளவு அப்படிங்கிறது அவங்களுக்கும் இந்த டைமிங் முதல் செட் ஆகுது. பெண்கள் மட்டுமே வேலை பார்க்குறதுனால கணவர்கள் வந்து முதல் ஒத்துழைக்காங்க. இங்கே ஒர்க்கர்ஸ் பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே கணவர் ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. எங்களுக்கும் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. முதல் பெண்களுமே நல்லா என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறதுல சப்போர்ட் பண்ணுறாங்க. வார சம்பளம் கொடுத்துருவோம். அதனால் இவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இன்னும் பெண்களுக்கு வாழ்க்கை வாழ்வாதாரத்துக்கு என்ன செய்யணுங்கிறத இன்னும் நாங்கள் இது பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறோம்.
மேட் ஆர்டர் எடுக்க டவுனுக்குள்ள போகும்போது 25 ரூபாய் மதிப்புள்ள ஒரு மேட்டை 18 ரூபாய்க்கு கடைக்காரர்கள் கேட்கறது ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு தமிழரசி சொல்றாங்க. அதனால தமிழக அரசோட குவாப்டெக்ஸ் நிறுவனத்துல தங்களோட மேட்டை ஆர்டர் எடுக்கணும்னு மாவட்ட ஆட்சியருக்கு தமிழரசி வேண்டுகோளா விடுத்திருக்காங்க.
மேட்டு வந்து இப்போ திருநெல்வேலிக்கு கொண்டு போகிறோம் அப்படின்னா திருநெல்வேலிக்கு வந்து ஒரு 1000 மேட்டு கேட்குறாங்க. ஆனால் அவங்க மேட்டு நான் லேடிஸ் போய் முதல் லேடிஸாக வேலை பார்க்குறேன். நானும் இந்த லேடிஸாக போய் கேட்கும்போது ரொம்ப கம்மியான ரேட்டு கேட்குறாங்க. எங்களுக்கு வந்து இது பெண்களுக்கு சம்பளத்துக்கும் கொஞ்சம் கம்மியாக கொடுக்குற மாதிரி இருக்குது. ஆனால் அவங்க வந்து எங்களுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க அப்படின்னா நல்லா இருக்கும். ஏன்னா பெண்களுக்கும் இன்னும் கொஞ்சம் சம்பளம் நாங்களும் ஏற்றி கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுலேயும் 17, 20, 18 ரூபாய்க்கு ரொம்ப கேட்குறாங்க. நாங்கள் கொடுக்குறது 24 ரூபாய் 25 ரூபாய்க்கு கொடுத்தா மட்டும்தான் பெண்களுக்கு கொஞ்சம் இன்னும் சம்பளத்தை அதிகப்படுத்த முடியும். ஆனால் அவங்க கடைகள்காரங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா 18 ரூபாய்க்கு தெரியும். நாங்கள் லேடிஸாக போய் கேட்கறதுனால இந்த அடிமட்ட ரேட்டு கேட்கறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதாவது இப்போ வந்து நாங்கள் ப்ரைவேட்டாக தான் அந்த மேட்டை சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ அரசு கவர்மெண்ட்லேருந்து கோப்டெக்ஸுங்கிறதுலேருந்து கொஞ்சம் எடுத்து பண்ணாங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதுக்கு கலெக்டரும் கொஞ்சம் உதவி செய்யணும்.